நாட்டையே உலுக்கிய அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் எடுக்கப்பட்ட சிவிஆர் மற்றும் எஃப்டிஆர் தரவுகளின் பகுப்பாய்வானது நடந்து வருகின்றது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், இதன் அறிக்கை எப்பொழுது கிடைக்கப்பெறும்? விவரங்களை பதிவு பண்ணுங்க ரமேஷ்குமார்.
கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விமான விபத்து எப்படி நடைபெற்றது என்பது தொடர்பாக விமான விபத்து புலனாய்வு பணியகம் தீவிரமான விசாரணையை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் இந்த விமான விபத்து தொடர்பாக தற்போதைய நிலவரம் என்ன என்பது குறித்த ஒரு அப்டேட்டை மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் வழங்கி இருக்கிறது. ஏற்கனவே நமக்கெல்லாம் நன்கு தெரியும், இந்த விமானத்துடைய பிளாக் பாக்ஸை வந்து இந்த புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். மொத்தம் ரெண்டு Black Box, ஒன்று முன்புறத்திலிருந்து எடுக்கப்பட்ட Black Box, மற்றொன்று பின்புறத்திலிருந்து எடுக்கப்பட்ட Black Box. இவை தவிர சிவிஆர் மற்றும் எஃப்டிஆர் ஆகியவற்றையும் ஏற்கனவே இந்த புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்த விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்திலிருந்து எடுக்கப்பட்ட சிவிஆர் மற்றும் எஃப்டிஆர் தரவுகளின் பகுப்பாய்வு மிக தீவிரமாக நடைபெற்று வருவதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இந்த முயற்சிகள் எல்லாம் எதற்காக என்றால், விபத்துக்கு வழிவகுத்த நிகழ்வுகளின் வரிசையை மறு கட்டமைப்பு செய்யவும், விமான பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும், எதிர்கால நிகழ்வுகளை தடுப்பதற்கும் பங்களிக்கும் காரணங்களை கண்டறிவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த விபத்து எப்படி நடைபெற்றது, எதிர்காலத்தில் இது இது போன்ற விபத்து நடைபெறாமல் தடுக்க என்னென்ன செய்யலாம் என்பது குறித்தெல்லாம் ஆய்வு செய்வதற்காக தான் இந்த சிவிஆர் மற்றும் எஃப்டிஆரை பகுப்பாய்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகிறது. அனைத்து நடவடிக்கைகளும் உள்நாட்டு சட்டங்கள் மற்றும் சர்வதேச கடமைகளுக்கு இணங்க காலக்கெடுவிற்குள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த விமானத்திலிருந்து எடுக்கப்பட்ட இரண்டு கருப்பு பெட்டிகளும் தற்போது டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும், பலத்த பாதுகாப்போடு டெல்லி கொண்டு வரப்பட்ட அவை அதன் மீதான ஆய்வு நடைபெற்று வருவதாகவும், சிவிஆர் எஃப்டிஆர் ஆகியவை அகமதாபாத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் காவல்துறை பாதுகாப்பு மற்றும் சிசிடிவி கண்காணிப்பின் கீழ் வைக்கப்பட்டிருப்பதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் வழங்கியிருக்கிறது. ஜஸ்ட் தற்போதைய விசாரணை குறித்த ஒரு அப்டேட்டை வழங்கும் விதமாக இந்த அறிக்கையை விமான போக்குவரத்து அமைச்சகம் வழங்கியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.